அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அல்லும் பகலும் நீ உட்காந்துக்க முடியுமா கடவுளையே நினச்சின்னு?
அருளுடன் தூங்குறதுன்றது தியானத்தில் இருக்கிறது.
அதான்பா, அல்லும் பகலும் உட்காந்தினா என்ன ஆகும்? உடம்பு உஷ்ணம் ஏறிடும்.
ம்.
நீ தூங்கின்னு தான் கிடக்கணும் எப்பவுமே. வேலை வெட்டிக்கு போக மாட்டேன். பொண்டாட்டி கட்டை எத்தனை வந்து இப்ப தம்மு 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 நாலு போட்டால் ஏன் துச்சு புடிச்சு ஓடுவேன்.
சரிங்க.
இது மகான்கள் சொன்னதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியம், ஆனால் மனுஷனுக்கு சாத்தியப்படாது.
ம்.
ஏன்னா அவசர உலகம் இது. இங்கே பணம் தான் பிரதானம். அப்போ அவன் பணத்தை தேடி ஆகணும்.
ம்.
பணம் இல்லாத வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான், பணம் இல்லாத போனால் புள்ள சேர்க்க மாட்டான்.
ம்.
இப்போ பெத்த புள்ளைய என்ன கேட்குறான்? நம்மளை பெத்தாங்க வளர்த்தாங்க, இந்த உலகத்தில் இவ்வளோ பெருசாக நம்மளை ஆக்கி இருக்கிறாங்களே, நம்ம தாய் தப்பன் எவனா நினைக்கிறானா? என்ன கேட்குறான்?
ம்.
என்ன வச்ச எனக்கு, எதுக்கு பெத்துக்கினேன் அப்படின்னு கேள்வி கேட்குறான்.
ஆமாங்க.
இல்லை,
ஆமாங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்குற உலகத்தில் நீ பணம் சம்பாதிக்காம என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால் நீ முழுமையாக கடவுள் மேலே ஈடுபட முடியாது.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கிடைச்சது இந்த பயணம் நான் பண்ணிங்கிறேன், மீதி முடி ஆரம்பம் எந்த முடிவு இறைவந்துன்னு போகணும்.
சரிங்க.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நினைவுகள் உந்து முடிவுகள் அவந்து அப்படின்னுவேன். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதானே வாழ்க்கை.
ஆமாங்க.
நீ முடிவு பண்ணுறதெல்லாம் வாழ முடியாது. எனக்கு ஆயிரம் எண்ணங்கள், ஆயிரம் ஆசைகள், ஆனால் நிறைவேறலையே. அப்போ அவன் எனக்குன்னு வகுத்துக்கிறான் ஒரு வாழ்க்கையை. அதுதான் என்னால் முடியும், அதுதான் நடக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரியான பயணங்கள் பண்ணும்போது தான் நீ அமைதியாக இருப்பியே தவிர, சும்மா நான் நான் வந்து தியானம் பண்ணுறேங்க, நான் அதை பண்ணுறேங்க இதை பண்ணுறேங்க, இந்த வேஷம் கட்டுற வேலையெல்லாம் உண்மையான ஞானத்தில் இருக்கக்கூடாது.
சரிங்க.
போலி ஞானத்தில் போலி வேஷம் போட்டுக்கிறோம் ஏராளமாக இருக்கிறான் இன்னைக்கு. அதை மாதிரி நம்ம நம்மளும் ஆகிடக்கூடாது, நம்மளை ஒட்டு வரவங்களையும் ஆக்கிடக்கூடாது.
ம். சரிங்க.
அந்த மாதிரி அதுதான் ஞானம். ஏன்னா நீ ஒரு மணி போட்டால் கூட அது மேலே உனக்கு ஆசைக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு துணி போட்டால் கூட அது மேலே ஆசைக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோ ஆசைகளை சுமந்த ஆண்டவனை எங்கே நீ தேட முடியும்? அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம் தானே தேடுவேன்.
ம். ஆமாங்க.
அப்போ அப்படி தேடும்போது உனக்கு ஆசை வளரதானே செய்யும், அழியாத.
ஆமாங்க.
இந்த அழியாத ஆசைகள் வளரும் போது ஆண்டவன் உன்னை விட்டு விலகி போயிடுவான். ஆண்டவனுக்கு உனக்கு தொடர்பு நீ சொல்லிக்கலாம் கடவுள் என் கூட தான் சுற்றிங்கிறாருன்ட்டு.
ம். ம்.
அது நம்ம நம்மளையும் ஏமாற்றிக்கணும், ஊரையும் ஏமாற்றிக்கிறோன்னு அர்த்தம்.
சரிங்க.
எப்போ ஒரு மனிதன் பற்று இல்லாமல் எந்த வேஷத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறானோ அவனுக்கு தான் கடவுள் சாத்தியம். அதனால தான் சொன்னான் ஒரு ஆன்மீகவாதி அவனுக்கு என்ன சாட்சி வேணும்டா அப்படின்னு.
ம். சரி.
அதனால் சொல்கிறான், உண்மையான கடவுள் வழிபாடுகின்றவனுக்கு இன்னொருத்தர் வந்து அவனுக்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
ஒரு நல்ல ஆன்மீகவாதிங்க, ஒரு நல்ல சாமியாருங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா அவன் தேடுற பொருள் உலகத்தில் இல்லை, ஆகாயத்தில் இருக்கிறான்.
ம்.
ஆகாயத்தில் இருக்கிற பொருளை தேடுறவனுக்கு இங்கே ஒரு சான்றிதழ் தேவையில்லை.
ம்.
அதனால் சொல்கிறான், வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடின்னா. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடின்னா.
சரி.
இதுக்கு ஒரு சான்றிதழ் தேவையில்லடா.
ம்.
கடவுளை தே உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு, போலி வேஷம் போடுறவனுக்கு ஆயிரம் சான்று வேணும் அப்படின்ட்டான். அதனால் சொல்கிறான், மெய்ப்பொருளை கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் இருக்கிற கற்பனை அவனுக்கு என்னத்துக்கு?
ம்.
உண்மையான கடவுளை தேடுறவனுக்கு கற்பனை கடவுள்லாம் தேவையில்லாதது அது.
சரிங்க.
அதனால் இந்த கற்பனையே தேவையில்லடா, நீ உண்மையான பொருளை தேடிங்கிற அப்படின்றான். சொல்கிறான், வஞ்சகமற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சலம் எதுக்கடின்னா. அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் பணக்காரன், இவன் ஏழை, இப்படின்ற எண்ணம் இல்லாதவனுக்கு சரியான உண்மையான அவன் மனசில் எந்த சஞ்சலமும் இல்லையா, உண்மையான வழியில் போவான்.
ம். ம்.
ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் எதுக்கடி. கடவுளை பற்றி ஏய் நான் சொல்கிறது தான் கடவுள்,
ம்.
நான் கும்பிட்றது தான் கடவுள், நீ கும்பிட்றது தான் கடவுள். கடவுளை பற்றி தெரியாதவன் வாதம் பண்ணின்னு இருப்பான். கடவுளை பற்றி தெரிஞ்சவன் எவங்கிட்டும் போய் வாதம் பண்ண மாட்டான்.
ம்.
அதனால் சொல்கிறா, ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏதுக்கடி குதம்பாய், நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய்னா. ராத்திரி பகல தூக்கம் இல்லடா, அவனோடவே நான் இணைஞ்சிருக்கிறேன், எனக்கு என்னடா இங்கே தூக்கம்?
ம்.
இதெல்லாம் நம்ம உண்மையான தெய்வ வழிபாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
என் கடவுள் பெருசு, உன் கடவுள் பெருசு, யார் கடவுளும் இங்கே பெருசு கிடையாது. அவன் ஒருத்தன் தான் பெருசு, வேறு எதுவுமே இங்கே உலகத்தில் பெருசு கிடையாது, எதுவும் கிடையாது. மதம் ஒன்றா உன் மதம் பெருசு என் மதம் பெருசுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
கடவுளில் யார் கடவுளை பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. ஒரே கடவுள் உலகத்துக்கு ஒன்று தான், அது ஈசன் தான்.
ம்.
சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் எதுக்கடி குதம்பாய், உத்தியம் எதுக்கணும். உண்மையான கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு இந்த ஒரு பொழுது ரெண்டு பொழுது இந்த பத்தியம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது அவனுக்கு.
ம். சரிங்க.
இப்படி இருக்குது சாமி கடவுள் வழிபாடு, சும்மா இல்லை. சொல்லு
இன்னொரு பாடல் ஒன்று கேட்டிருக்கப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க.
ஏம்பா.
ஒரு பாடல் ஒன்று கேட்குறப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. அது என்னன்னா, ஒருத்தர் கேட்குறாரு ஒரு பாடல் மாதிரி நல்ல நல்ல நல்வினை தீவினை என்றது என்னன்னு கேட்குறப்போ அது வந்து நல்லவன் நாடிடும் கூத்தடி கூத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாட்டில்.
ஆ சொல்லு. சரி,
அந்த நல்வினை தீவினைன்றது நம்ம செஞ்சுக்கிட்டது தான். நம்ம செஞ்ச நல்லதும் கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கே கஷ்டப்பட்டோம், நல்லாயிருக்கும். இதுக்கும் கடவுளுக்கும் அது சம்மந்தம் இருக்கா, இல்லை நம்மள மட்டும்தான் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க?
கடவுளுக்கு எதுவுமே உன் பொறப்பே கடவுளுக்கு சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை. சரிங்க.
இப்போ மில்லு இருக்குது இல்லை, துணி நெய்கிற மில்லு.
ம்.
அந்த மில்லில் ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு பேல் அனுப்புகிறான் வெளியே.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா அது பால் மாதிரி இருக்குது. ஆனால் அதிலேருந்து ஒரு நாலு முழம் வேஸ்ட்டுங்க வாங்கி கட்டி நீ நான் நாலு வாட்டி கட்டுற. கட்டினேன்னா மில்லுலேருந்து வந்த மாதிரி அதே துணி தான், ஆனால் துவைச்சின்னா அதே மாதிரி இருக்குதா?
ம். இருக்காதுங்க.
ஏன் இல்லை? அதே துணி தானே.
ஆமாம்.
அந்த மாதிரி மில்லில் படைக்கிற மாதிரி இறைவன் மனிதனை படைக்கும் போது சுத்தமாக படைச்சான்.
ம்.
ஆனால் இவன் ஆசை என்னும் சேத்துல பரண்டு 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 கடவுளுக்கு அடையாளம் தெரியாத கடவுள் மனுஷனை தேடிங்கிறான். நம்ம படைச்ச பொருளை எங்க காணமேடான்னு தேடுறான் கடவுள்.
ம்.
ஏன்னா இவன் ஆசை என்ற சேத்துல அலையிறான். அதனால இங்க பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ செத்த உன் ஆன்மா அங்கே மிதக்குது.
ம்.
ஒரு தாயும் தகப்பனும் சேர்றான், ஒரு கர்ப்பம் தரிக்கும் போது அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. ஒரு உருவம் எடுத்துன்னு உலகத்துக்கு வருது.
ம்.
திருப்பி அது ஆடுது பாடுது கூத்தாடுது, ஒரு நாள் ஊந்து ஒடியுது.
ம்.
ஒடிஞ்சிட்டு திருப்பி அது போய் தனியாக நிற்கிது. இன்னொரு தாய் தகப்பன் சேர்றான், அது கர்ப்பம் தரிக்குது. பட்டினத்தாரனுடைய சம்சாரம் பேர் சிவகலை. அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை.
சரி.
குழந்தை இல்லாத போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, கோயில் யாத்திரை போட குழந்தை பிறக்கும். நாங்கள் என்ன சாமியா குழந்தை கொடுப்பாரு?
ம்.
அதுக்காக சொல்லலை அவங்க.
ம்.
இந்த மாதிரி புனிதமான மன தூய்மையான நிலையில் நீ கடவுளை வழிபாட்டுக்கு போனீன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த கர்ப்பத்தில் போகிறோம், உனக்கு ஒரு வாரிசு வரும், வம்சம் வளரும் அப்படின்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் இப்போ வர வழியில் பாதி வழியிலே வேறு குழந்தை கிடச்சது போயிட்டாரு, அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மனிதன் வந்து இங்கேயே பிறக்கிறான், இங்கேயே சாகிறான், இங்கேயே ஆசையில் வளர்றான்.
சரிங்க.
இங்கே ஆசையிலே வளர்ந்தது. அதனால தான் சொன்னான், நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னா.
ம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இங்கே போட்டு டம்முன்னு ஒரு நாளைக்கு வருஷம் படுத்துக்கிறாரு. அதை நாலு பேரை சு தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போச்சிட்றான் இல்லையா?
ஆமாங்க.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடான்னா, காயம்னா அந்த உடல்.
ம்.
இப்போ நிறைய பேர் காயகல்பம் பண்ணுறேன்றாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட பண்ணிட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தெல்லாம் நல்லாயிடும் நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் யாரும் பண்ணதா தெரியல எனக்கு.
ம்.
சித்தருங்க பண்ணாங்கன்னா அவங்க மேதைங்க, மருந்துகள் தெரியும், அவங்க பண்ணிக்கினாங்க. நம்மளால மனுஷனால் பண்ண முடியுமா? செத்து போடுவோம்.
ம்.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடானா. உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடானா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடானா.
ம்.
சிவகாற்று உள்ள ஓடலைன்னா இந்த உடம்பு ஒத்த பைசா கூட உதவாது. அப்போ இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை இருக்குது?
ம்.
இதெல்லாம் நமக்கு புரியணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், நாளாகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்பட முடியும், ஒரே நாள் பக்குவப்பட முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ஆத்மனக்காயா.
ஆத்மானம் சாமி.
எனக்கு ஒரு அனுபவத்தை சார்.
உங்கள் பேர் என்ன சாமி?
என் பேர் கோவிந்தராஜ் சாமி, அனகாபுத்தூர், அனகாபுத்தூர்லேருந்து வரேன் கோவிந்தராஜ்.
எங்கேருந்து வரீங்க? ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு அனுபவத்தை சொன்னேன் சாமி. நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, குபேந்திரனு சிவன் தான் குபேந்திரனை உருவாக்குனாரு, அவர் சிவனால தான் அவர் குபேந்திரன் ஆக்குனாருன்னு ஒரு விஷயம் நீங்கள் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அந்த விஷயம் எனக்கு சிவபெருமாள் தான் குபேந்திரனை உருவாக்குனதுன்னு எங்களுக்கு தெரியாது, குபேந்திரன் தான் தெரியும் நம்மளுக்கு. இதுவரையும் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நீங்கள் சொன்னதில் நாங்கள் உணர்ந்தோம், ஓ அப்போ குபேந்திரனோட பெரியவர் நம்ம சிவபெருமாள் தான்ன்றது நீங்கள் அழகாக உணர்த்துறீங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் என்னோடய வாழ்க்கையில் உணர்ந்தேன். நான் ஒரு வாட்டி வெளியில் போயிட்டு வந்தப்போ எங்கிட்ட இருந்த கொஞ்சம் பைசாவே பார்த்தா பிச்சைக்காரங்க நிறையா இருந்தாங்க, கொடுத்துனே வந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு பஸ் ஃபேர் கம்மியாகுது. அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் போகிறதுக்கு அளவுக்கு தான் காசு இருந்தது. அப்போ நான் பார்த்து இறைவா எல்லாரும் கொடுக்கணும்னு தோணுது எனக்கு, எங்கிட்ட இல்லையே காசு அப்படின்னு பார்த்தா எங்கள் சிவன் பார்வதி ஒரு போஸ்ட் வந்தது. ம் இறைவா என்ன பண்ணுறதுன்னு நினச்சி கொஞ்சம் தொலைவு போனேன். அதே சிவபெருமாள் இந்த மகாலட்சுமி பணம் கொட்டுற மாதிரி இருக்கு. அந்த காட்சி காட்டுறாரு. நீ ஏன்டா கவலைப்படுற, குடுற, நான் உனக்கு தரேன்ற அந்த இதுவரையும் நான் அந்த சிவன் பெருமாள் அந்த மகாலட்சுமி மாதிரி பணம் கொட்டுற ஸ்டில்லு நான் பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்ல.
திடீர் கொஞ்சம் தொலைவு தான் போனேன். அது அது இறைவா என்ன ஒரு காட்சி, நீ நான் இருக்கிறேன்னு காட்டினேன். அடுத்த நிமிஷம் உனக்கு ஏன்டா கவலை என்ன? அடுத்த நிமிஷம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணேன். கம்பெனி பக்கத்தில் தான் கம்பெனிக்கு போனேன். அங்கே போனது அவர் பேசுறது உடனே அவர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஐம்பது ரூபா கூட இல்லாத நிலைமையில டக்குன்னு அந்த உதவி பண்ணுறாரு. அப்போ இறைவன் என்ன சொன்ன சொன்ன ஃபோட்டோவில் காட்டின விஷயத்தை அடுத்த நிமிஷம் எனக்கு உணர்த்தினார். அதே மாதிரி அந்த ஒன்று உணர்த்துவதும் அதே மாதிரி நிறைய வாட்டி நம்ம ஆசிரமத்துக்கு வந்தப்போ கூட அந்த மாதிரி தான் பஸ் பேர் இல்லாமல் டக்குன்னு ஐயா கேட்பார், என்ன வச்சு நிற்கிறேன் ஏதோ நம்ம. அதே மாதிரி ஜீவாயாவும் ரெண்டு வாட்டி எனக்கு உதவி பண்ணிக்கிறார்.
ம்
நிறைய வாட்டி நானே நினைப்பேன், ஏன் நான் இப்போ போகிறேன், நான் சரி இவ்வளோ தான் பஸ் பேர் நினச்சின்னு வந்துனே இருப்பேன். ஆனால் டக்குன்னு அந்த மாதிரி யார் மூலியமான எனக்கு அந்த உதவி கிடைச்சி கிடைக்க செய்வார்.
ஐயா கூட நினச்சிக்கினே இருப்பேன் நான். பண விஷயத்துக்காகவே மட்டுமே இல்லை சாமி, எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் நினச்சேன்னா கொஞ்ச நேரத்தில் ஐயா அதுக்கான வழி விளக்கத்தை காட்டுறார் சாமி. இதுதான் நான் ஐயா கிட்ட நான் உணர்ந்து, அதே மாதிரி என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி பார்க்கவே இல்லை சாமி. என் வாழ்க்கையில் அந்த அவர் பத்திரிகையில் ஃபஸ்ட்டு ஸ்ரீ பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் துணையோடன்னு நினச்சி தான் நான் பத்திரிகை எழுதினேன்.
ம்.
அந்த நிச்சயதார்த்தம்னு எழுதினேன். அந்த நிச்சயதார்த்தம் எப்படி நான் பண்ணேன்னு எனக்கு தெரியல சாமி. கல்யாணம் எல்லாம் எப்படி நடந்தது எனக்கு தெரியாது சாமி. கூட பொம்மை மாதிரி தான் நிற்க வச்சாரு. என் சக்திக்கு ஏற்ற மாதிரி அவரே வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னார். அவ்வளோ கும்பலில் சுற்றி கித்தி எனக்கு உடம்பு அந்த அளவுக்கு ஃபேமிலி இருந்தால் இந்த இதெல்லாம் நம்ம செய்வோமா நினச்சி அப்புறம் பார்க்குறேன் என் உடம்புல எந்த ஒரு டயர்டு கூட இல்லாத அளவுக்கு எனக்கு ஐயா எனக்கு பண்ணிக்கிறாரு. என் ரெண்டு பசங்களும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. அந்த பசங்களும் நல்லபடியாக வச்சு நிற்கிறாரு. எல்லாமே எங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் என் இறைவனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் என் உடம்பு எவ்வளோ துன்பப்பட்டு நின்றேன். ஐயா கிட்ட வந்த பிறகு என் உடம்பு நல்லா ஆச்சு. இப்போ என்னால் முடிஞ்சது நான் செஞ்சு நிற்கிறேன். எனக்கு முடிஞ்ச தொண்டு எங்கள் ஐயாவுக்கு செஞ்சுக்கின்னு ஐயா ஒரு பாடத்தை பண்ணிக்கின்னு வாழ்ந்து நிற்கிறேன் ஐயா. இதுதான் நினச்சிக்கின்னு இதை தான் பண்ணிக்கிறேன். ஐயா பாடமும் ஐயாவோட துணையோடு நான் வாழ்ந்து நிற்கிறேன். இதுவரை நான் ஐயா கிட்ட இது உங்களுக்கு யாருக்கிட்டும் பகிர்ந்து கிடையாது. இது பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை உங்கள்கிட்ட. அதுதான் ஐயா, இதுதான் நான் பாடத்தில் அனுபவிக்கிறேன். ஐயா என் கூட பேசுகிற மாதிரியே இருக்கும். எதுன்னா கேட்கும்போது அது அது பதில் சொல்கிற மாதிரியே இருக்கும். இதுதான் சாமி, இது பாடத்தும் உங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும் சார்.
ஐயா வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் இது ஐயா வணங்கினதுக்கு அப்புறம்.
ம் ஆமாங்க ஐயா, கண்டிப்பாக ஐயா. இதுவரை அதுக்கு முன்னால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டு எவ்வளோ க துன்பப்பட்டுக்கிறேன். ஆனால் ஐயா கிட்ட வந்த பிறகு என் வாழ்க்கையில் எல்லாமே நடந்தது. நான் நினச்சது எனக்கு தேவையானது என்னவோ கொடுத்துன்னு தான் இருக்கிறார். இன்றைக்கும் கொடுத்துன்னு தான் இருக்கிறார் சாமி.
ம்.
அந்த வந்து கரெக்டாக நடத்தி நிற்கிறார். என்னை ஓஹோன்னு வைக்கலன்றதால நான் ஆசைப்ப அது ஆசைப்படவே இல்லை. இன்னைக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு என்ன பணி உனக்கு ஐயா, இந்த பணி கொடுத்த, இந்த பணியெல்லாம் செஞ்ச என் தொண்டை இறைவா உன் பாதத்துக்கு சரணாகதி. சாயந்தரம் படுக்கும்போது சரணாகதி, காலைல ஏந்தது ஐயா உங்களால் தான் ஏந்து எல்லாமே. நான் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு வேலையும் செஞ்சாலும் எதெல்லாம் பண்ண சொன்னாலும் அது பண்ணிட்டு ஐயா நீங்கள் தான் பண்ண சொன்னீங்க உங்கள் பாத சரண். அப்படி தான் சாமி இப்போ வாழ்ந்து நிற்கிறேன். என் இறைவனுக்காக என் குருநாதருக்காக என்னால் முடிஞ்சு என்ன பண்ணணுன்றது என்னோட ஆசை இருக்குது. அதுவும் பண்ண முடியும். என்ன என் குருனால என்னால் பண்ண செய்கிறேன். எங்கள் ஆசிரம் நம்ம ஆசிரம் நல்லபடியாக வரணும், நீங்கள் அது வழிப்படியாக நடத்தணுன்றது என்னோட ஆசை. ஏன்னா எங்கள் ஐயாவுக்காக நம்ம ஐயாவுக்காக நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணும்போது எனக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும் சாமி. நானும் உங்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். அப்பப்போ உங்கள்கிட்ட பேசினாலும் எங்கள் ஐயா கிட்ட பேசினாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கணும். ஐயாவும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சாமி. ஐயாவும் ஐயா குடும்பத்தும் நல்லா இருக்கணும். ஐயாவோட ஆசிரமம் நல்லா வளரணும். இதே மாதிரி மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கின்னு வெளியில் சொல்ல முடியாம கஷ்டப்படுறவங்க எல்லாம் வரணும். அவங்க கஷ்டத்தை தீர்த்தணும். பாடத்தில் போய் நல்ல எண்ணங்கள் வர வச்சுக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருக்க ஒரு ஒரே ஒரு பாதை நம்ம பாதை தான் சாமி. இது நான் முழுசாக அனுபவிச்சேன். அதுதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் சாமி. ஆத்ம வணக்கம் சாமி.
ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆத்ம வணக்கம்.